ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel nurses gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சென்னை சிட்டி ஹாஸ்பிட்டல் ஹெல்த் மிஷனில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Medical Officer, staff nurse, அதுக்கப்புறம் வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான வேகன்சி இருக்குது. அப்புறம் சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. அரௌண்ட் எல்லாமே வந்து ஒரு சிக்ஸ்டி வேகன்சி கிட்டே இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மெடிக்கல் ஆஃபீஸருக்கு எம்பிபிஎஸ் குவாலிஃபிகேஷனும், ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து டிப்ளமோ நர்சிங், ஆர்பிஎஸ்சி நர்சிங் குவாலிஃபிகேஷனும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து two year multipurpose health worker course முடிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ANM ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ரே டெக்னீஷியனும் இருக்குது. இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் அதிகமாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கு வந்து ஆறு போஸ்ட் வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Special Educator for Behavioural தெரப்பின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மூணு போஸ்ட் வந்து வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து bachelor degree or master degree in special education in intellectual disability படிச்சிருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் மேட்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் கேட்டிருக்காங்க, சோஷியல் ஒர்க்கர் கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் சீனியர் லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் தான் கொடுத்துருக்க போஸ்டிங்கு. இந்த லேப் கம் ஸ்டோர் அசிஸ்டன்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து diploma in medical laboratory technician தான் வந்து குவாலிஃபிகேஷனு. ஸோ அரௌண்ட் வந்து லெவன் போஸ்டிங் கிட்டே இருக்குது. இது உங்களுடைய குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒத்து போச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Chennai corporation dot government dot in அப்படின்ற வெப்சைட் தான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அதோட லிங்க்கு. அப்ளிகேஷன் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே வந்து ரிசீவ் ஆகுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அப்ளிகேஷன் போய் சேர மாதிரி சென்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில், டெலிகிராம்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஜாப் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அப்படின்னா கமெண்ட் பக்கம் வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.